இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி ஒரு மாதத்துக்கு 2 முறை வரும். வளர்பிறை சஷ்டி ஒன்று, தேய்பிறை சஷ்டி ஒன்று. சஷ்டி முருகப்பெருமானுக்காக நம்ம விரதம் இருந்து அவரை வழிபட்டு பலன் பெறக்கூடிய நாள். இந்த சஷ்டியில் நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவங்கள் நிறைய இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது. அதில் பிரதானமானது, மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால் புத்திர சந்தானம், நன்மக்கட்பேர், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது நமக்கு மிக விசேஷமாக. அதற்கு அடுத்ததாக சுயஜாதகத்தில் ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். கடன், நோய், எதிரி, பகை யாருக்கெல்லாம் இருக்கோ அது முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் இருக்குது. அந்த பலன் இன்றைக்கு நிறைய பொருந்தி வருகிறது. அதனால் இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமான கடன் இருக்கோ, பல காலமாக அடைத்து கொண்டிருக்கிறீர்கள், அடைக்கவே முடியல, கடன் தான் உங்களுக்கு பிரச்சனை, அந்த கடனை தான் நினைத்து தான் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க, உங்களுடைய தூக்கமே போயிடுச்சு, நிம்மதியே போயிடுச்சு, கடன் வாங்கி அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் அந்த கடன் தொல்லையிலிருந்து, கடன் பிடியிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்றைக்கு முருகப்பெருமானை வேண்டலாம். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ, சில பேருக்கு உடல் உபாதைன்னா அப்பப்போ ஒன்று போய் ஒன்று ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு அந்த போய் வர்றதே இல்லை, ஒரு நோய் வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே தங்கிடும், அதோடையே நம்ம போராட வேண்டியதாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த நோய் தீரணும், அதிலிருந்து மீண்டு வரணும்னு சொல்லி இன்றைய நாளில் வேண்டிக்கலாம். பகை, எதிரிகள், சில பேருக்கு ஒரு பகைவர் இருப்பார், ஒரு எதிரி இருப்பார், அவரோடையே போராடிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். அவர் கூட பரவாயில்ல. சில பேருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிரி வருவார். பார்க்குறவங்கெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்துட்டு தான் போவாங்க. அப்போ யாருமே நமக்கு அன்பாக இல்லை, அனுசரணையாக இல்லை, நண்பராக இல்லை, யாரையும் நம்ப முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு விரக்தி நிலைக்கு அவர் வந்துடுவார். இப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் இன்றைக்கு சரியாகும். இதெல்லாம் முருகப்பெருமான் நமக்கு பண்ணுற அனுகிரகம். இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி இன்றைய நாளில் அவரை வேண்டலாம். முடியக்கூடியவர்கள் விரதம் இருக்கலாம். விசேஷமாக அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் செய்து நிறைய பிரசாதங்களை அவருக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். நாள் முழுக்க முருகரை வழிபடலாம். முருகர் சம்பந்தமான என்ன ஸ்லோகம்லாம் தெரியுமோ சொல்லலாம். அவர் சம்பந்தமான பாடல்கள் என்ன வருமோ அதெல்லாம் நீங்கள் பாடலாம். குறைந்தபட்சம் முருகா முருகா ஓம் சரவணபவான்னு சொல்லி கொண்டிருந்தால் கூட போதுமானது. அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். இன்றைக்கு இந்த ருணரோக சத்துருன்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி சம்பந்தமான விஷயங்கள் நிறைய தொடர்பில் வந்திருக்கிறது. இது சரியாகும், வழிபடுங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஜோதிட ரீதியாக இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு சஷ்டி விரதம் அது புதன்கிழமையில் வருகிறது. இந்த புதன்னு சொல்லக்கூடியவர் ஜோதிட ரீதியாக காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் அதிபதியாக இருக்கார். அவர் தான் காலபுருஷ தத்துவத்தின் ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு அதிபதி.
இது ஒன்று. ரெண்டாவது, இன்றைய நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரமாக இருக்கிறது. அப்படின்னா கன்னி ராசி. அப்போது அந்த புதனுடைய வீடு காலபுருஷனின் 6ஆம் இடம், அங்கே தான் சந்திரனும் இருக்கார். அதனால் அந்த 6ஆம் இடம் வந்து மறுபடியும் தொடர்பு பெறுகிறது, கிழமையினால் தொடர்பு பெறுகிறது. நம்முடைய பஞ்ச அங்கம்னா என்ன? திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம். அதில் அந்த வாரம்னு சொல்லக்கூடிய கிழமையினால் புதன் தொடர்பு பெறுகிறது. ராசி, அந்த நட்சத்திரம்னு சொன்னாலே அதனால் வரக்கூடிய ராசின்னு சொல்லக்கூடியது கன்னி ராசியாக இருக்கிறது. அந்த சந்திரன் கன்னி ராசியில் இருக்கும்போது இந்த புதன் சந்திரனுடைய கடகராசியில் இருக்கார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடிய அம்சம் வந்து நிறைய தொடர்புல இருக்கிறது. அதன் பிறகு காலபுருஷ தத்துவத்தின் பிரதானமான கிரகமாக, தலையாய கிரகமாக, தலையான கிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் இந்த புதனுடைய வீட்டில் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அவரும் சனியும் பார்த்து கொள்கிறார்கள். அப்படி செவ்வாய் சனி பார்த்துக்கிறது ரொம்ப தோஷமான ஒன்று. எந்த ஜாதகத்திலலாம் செவ்வாய் சனி நேரடியாக பார்த்து கொள்கிறார்களோ, சேர்ந்து இருக்கிறார்களோ, சார பரிவர்த்தனையோ அல்லது வந்து நேரடியாக ராசி வீடு பரிவர்த்தனையோ செய்திருக்கிறார்களோ, செவ்வாய் தசையில் சனி புக்தியோ, சனி தசையில் செவ்வாய் புக்தியோ, இப்படிலாம் நடந்தால் அது வந்து கடுமையான காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தோஷம்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அம்சமும் இப்போ இருக்கிறது. அதனால் அதற்கும் கூட தீர்வு கிடைத்துவிடும். அதனால் இன்றைய நாள் வந்து முருகப்பெருமானை வேண்ட வழிபட ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடியதிலிருந்து கிடைக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாகும். சுயஜாதகத்தில் செவ்வாய் சனி சம்பந்தமான சேர்க்கை இருந்து தோஷம் ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். சந்திரன் புதன் சம்பந்தமான பரிவர்த்தனை, சேர்க்கை போன்ற விஷயங்கள் இருந்து அதனால் கல்வியில், புத்தியில், முடிவெடுக்கக்கூடிய திறனில், தொழிலில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம முருகப்பெருமானை வேண்டி வழிபடலாம். அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார்.